Love bomb அப்படின்னு என்ன தெரியுங்களா? யாரையாவது செலக்ட் பண்ணிடுவாங்க இழிச்சு வாங்கன்னு. அவங்க கிட்ட நல்ல மாதிரியே நடிப்பாங்க, நீங்க கண்டே பிடிக்க முடியாது. எப்படி தெரியுமா இருக்கும்? இந்த மாதிரி ஒரு நல்லவளா பார்த்ததே இல்ல இந்த மாதிரி அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு கொண்டு வந்துருவாங்கங்க. பாசிட்டிவ் வெறும் நடிப்பா இருக்குங்க. உங்களை அப்படியே உள்ள கூட்டிட்டு வந்து லாக் போட்டு, லாக் மீன்ஸ் கல்யாணம், லாக் போட்டு இதா பண்ணி மாட்டி விட்டுட்டு அப்புறம் தான் சுயரூபத்தை காட்டுவாங்க. மிரண்டு போயிருவீங்கன்னு சொல்றேங்க. எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. அடி உழுகும் பாருங்க, பயங்கரமா உழுகும், தப்பிச்சு ஓடவே முடியாதுங்கிறாங்க. இழுத்து வச்சு அடிப்பாங்கிறாங்க. பல பேர் ஹஸ்பண்டு ஏய் அப்படி தாண்டி சொல்லி அடிச்சிட்டு இருக்காங்க. பல ஒய்ஃபுங்க முடிஞ்சா போடான்னு அடிச்சிட்டு இருக்காங்க. நீங்கெல்லாம் வந்து என்கிட்ட கதறுவாங்க பாருங்க. ஐயோ, நீங்கெல்லாம் யோசிக்கலாம், அதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்னு. அப்போ நான் எவ்வளவு அடி வாங்கியிருப்பேன். இது தியரட்டிக்கல் இல்லைங்க, ப்ராக்டிக்கல்ங்க. கண்ணாமூடியெல்லாம் திருகிருங்க, கொன்னு கொலையாக்கிடுவாங்கங்க. நல்லா அடி வாங்கி தப்பிச்சு வந்து பேசிட்டு இருக்கப்போ அவங்களை எப்படி சமாளிச்சேங்கிறத சப்ஜெக்டே. இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த முட்டாளுங்க, இந்த இம்சைங்க, இந்த நச்சுங்க, கல்லுங்க எல்லாம் சேர்ந்து என்ன ஞானியா மாத்திட்டாங்க. நான் ஒன்றும் மாறல. அடிக்கிற அடியில தப்பிக்கிறதுக்காக கத்துக்கிட்டு தான் அதெல்லாம் புரிஞ்சுக்குங்க. நமக்கு பிரச்சனை வரதே நம்மளை ஞானியாக்கிறதுக்கு தாங்க. நீங்க நல்லா இருந்தா ஏங்க இந்த கிளாஸ்ல வந்து உட்காருறீங்க? நல்லா இருந்தா ஏங்க யோகாக்கு போறீங்க? அப்போ இதெல்லாம் வந்து சந்தோஷப்படுங்க, நமக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்கன்னு அர்த்தம். இப்போ எங்கிட்ட யாராவது நார்சிஸ்ட் மாட்டினாங்கன்னு வச்சுங்களேன், உண்மையில நான் பழி வாங்கிட்டு இருக்குங்க. யாராவது நார்சிஸ்ட் தெரிஞ்சா நான் அவங்கள பின்னி படல் எடுக்கிறேங்க, பயந்து ஓடுறாங்க. அவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிறேன் நான்.